இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் புது வருடத்தின் இரண்டாவது நாளுக்குள் காலடி பதிக்கின்றோம். எல்லோருக்கும் மகிழ்ச்சி. புதியதொரு ஆண்டிலே பெரும் மகிழ்ச்சியோடு நாங்கள் காலடி பதித்திருக்கின்றோம். இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவர் எங்களுக்கு வல்ல செயல்கள் செய்ய காத்திருக்கின்றார். எங்களை தம்மோடு அரவணைத்து தன்னோடு சேர்த்து எங்களை வழிநடத்த காத்திருக்கின்றார். ஆகவேதான் இன்றைய நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் எங்களுக்கு அழகாக சொல்லுகின்றார், ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். பாடுவோம், புதியதொரு பாடலை பாடுவோம், ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுவோம். ஏனென்றால் புதிய ஆண்டை எங்களுக்கு தந்திருக்கிறார். அன்பு மகனே, அன்பு மகளே, புதிய ஆண்டிலே என்னோடு நீ பயணிக்க ஆயத்தமாக இருக்கின்றாய். என்னோடு வழி செல்ல நீ ஆயத்தமாக இருக்கின்றாய். உனக்கு வேண்டியதை நான் உனக்கு கொடுத்து உன்னோடு நான் பயணம் செய்ய ஆயத்தமாக இருக்கின்றேன் என்று ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகின்றார். புகழுவோம், ஆண்டவரை புகழுவோம், புகழ்ச்சிப்பா இசைப்போம், ஆண்டவரை நோக்கி புகழ்ச்சிப்பா இசைப்போம். அவர் தந்த இந்த ஆண்டிற்காக, எங்களை வழிநடத்தி செல்ல இருக்கின்ற இந்த காத்திருப்புக்காக ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம். குடும்பங்களாக, சமூகத்தவர்களாக, பங்கு மக்களாக ஒன்று சேர்ந்து ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம். அவரோடு அவர்களே நாங்கள் இணைந்தவர்களாக, எங்களோடு வாழ்பவர்களையும் இறை அனுபவத்திற்குள் இட்டுச் செல்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெற்று ஒருவரை ஒருவர் உற்று நோக்கி பரஸ்பர அன்போடு ஒருவரை ஒருவர் வழிநடத்தி ஆண்டவருடைய பாதையிலே நாங்கள் செல்ல ஆயத்தமாகுவோம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.